நம்மளோட கேன்டீனில் நம்மளா இருக்கட்டும், நம்மளோட தம்பிங்களா இருக்கட்டும், இந்த விஷயம் எப்பவுமே ரெகுலராக பண்ணுறது உண்டு. மந்த்லி ஒன்ஸ் வந்து இந்த விஷயம் நம்ம பண்ணிட்டு தான் இருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ எங்களால் மினிமம் முடிஞ்சது ஒரு இருபது முப்பது பேருக்கு ஃபுட்டு செஞ்சு நாங்கள் வந்து டெலிவரி பண்ணுவோம். ரோட் சைடில் இருக்க பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்து கொடுக்கறது வழக்கம். இன்றைக்குமே அதே போல் சாப்பாடு எல்லாருமே செஞ்சு பார்சல்லாம் பண்ணிட்டு அழகாக எடுத்துகிட்டு போய் எல்லாருக்குமே டெலிவரி பண்ணிட்டு வந்தாச்சு. இது எப்பவுமே பண்ணுறது அப்படின்றதுனால சரி இதை வீடியோ பண்ணி போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு ஒரு வீடியோ. பட் விஷயம் அது கிடையாது. இதுக்கப்புறம் நம்ம இதை கண்டினியூ பண்ண போகிறோம். மந்த்லி ஒன்ஸ்ன்றதை வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் இல்லை மந்த்லி வந்து ஃபோர் டைம்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஃபுட்டு டெலிவரி பண்ண போகிறோம். அதாச்சும் நம்மளே சமைச்சு நம்மளே ரோட் சைடில் இருக்க பீப்புள்ஸாக இருக்கட்டும், இல்லை ரோட் சைடில் இருக்க பெட்ஸாக இருக்கட்டும், சாப்பாடு இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா. இதுக்கு எங்களால் முடிஞ்ச விஷயத்தை நாங்கள் பண்ண தான் போகிறோம். பட் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், இதுக்கு ஒரு கான்ட்ரிபியூட் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த கியூஆருக்கு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஒன் ருபியாக இருந்தாலும் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணீங்கன்னா அது எங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வரப்போகிற வீடியோஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் பண்ண போகிறோம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே நன்றி. இதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணி அடுத்த லெவல் கொண்டு போக போகிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம்.